அறம் செய்ய விரும்பு.
ஃபர்ஸ்ட் ஆட்டிட்டு அப்புறம்
வணக்கம் மக்களே, இது உங்கள் yak tamil சேனல். இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ராசுகாப்பட்டியில இருக்க thevalogam oil ஸ்டோர். இவங்க கிட்ட அனைத்து வகையான செக்கு எண்ணெயிலும் இருக்கு. எந்த ஒரு இது இல்லாம மக்களுக்கு குறைவான இதுலையும் தரமாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட ப்ராசஸ் எப்படி, இது எப்படி செய்யறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். இப்போ நம்ம வந்து அண்ணனை தான் பார்க்க போறோம். அண்ணே, நீங்க சொல்லுங்க, எத்தனை வருஷமா இந்த தொழில இருக்கீங்க? இது வரைக்கும் என்னென்ன பண்ணிருக்கீங்க?
அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த 25 வருடங்களாக இராணுவத்துறையில் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸில் பணி செய்துட்டு, அதற்கடுத்து ஒரு கலப்படம் இல்லாத உணவை மக்களுக்கு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்திலையும் ஒரு ஆத்திரத்துலையும் நான் இந்த எண்ணெய் செக்கை கையில் எடுத்திருக்கிறேன். இதற்கு எனக்கு முழு உறுதுணையாக இருப்பவர் இந்த துறையிலேயே கடந்த 35 வருடங்களாக பணிபுரிந்து தனது அனுபவத்தை ஃபுல்லாக எனக்காக அவர் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய எனது மாமா, எனது அக்காவுடைய வீட்டுக்காரர். அவருடைய ஆதரவின் பேர்லையும் அவருடைய முழு பேக் போன் சப்போர்ட்லேயும் தான் நான் அந்த தொழிலை ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சிருக்கிறோம். மக்களுக்கு தூய்மையாக பொருளை போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆத்திரத்தில் தான் நான் செக்கெண்ணெயை நான் தேர்ந்தெடுத்து நம்மளே ஆட்டி நம்மளே மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆத்திரத்தை தான் நான் இந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்கேன்.
இப்போ வந்து மக்களுக்கு வந்து இப்போ ரீஃபைண்ட் ஆயிலுக்கும் நம்ம செக்கில் ஆட்டுற எண்ணெய்க்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட்?
அருமையான கேள்வி கேட்டீங்க. செக்கெண்ணெய் அப்படிங்கும் பொழுது நம்ம ரா மெட்டீரியல் நம்மளே சொந்தமாக தரம் பார்த்து முதல் தரம் பார்த்து நம்ம எடுக்கிறோம். நம்ம பிஞ்சு பருப்பு இல்லாமல் முதல் தரத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் நம்ம எடுக்கிறோம். அது கடலை பருப்பாக இருக்கட்டும், எள்ளாக இருக்கட்டும், தேங்காவாக இருக்கட்டும், எதுனாலும் நம்ம வந்துக்கிட்டு தரம் பார்த்து நம்ம எடுக்கிறோம். அப்போ செக்கில் போடும் பொழுது நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய ப்ராசஸில் வந்துக்கிட்டு அதிகமாக ஹீட் ஆகாது. செக்குங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கடலை, எள்ளு, தேங்காய் இதிலிருந்து கிடைக்கக்கூடியதுங்கும் பொழுது உங்களுக்கு இயற்கையான முறையில் கிடைக்குது. அதுவும் இல்லாமல் சரியான வெப்பநிலையில வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இந்த எண்ணெய் கிடைக்குது நம்மளுக்கு. இதே ரீஃபண்ட் oil நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சன்ஃப்ளவர் அப்படிங்கக்கூடிய சூரியகாந்தி விதையிலிருந்து அதை அரைச்சி எடுக்கிறாங்க. அது ரீஃபண்ட் ஆயிலுங்கும் போது அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ப்ளீச் பண்ணுவாங்க. அதை நிறம் கொடுக்கறதுக்காக அதை ப்ளீச் பண்ணுவாங்க, எர்த் பவுடர் போடுவாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 110 டிகிரி கொண்டு போனால் தான் அதனுடைய ப்ராசஸ் வந்துக்கிட்டு கிளியராக உங்களுக்கு ரீஃபண்ட் oil கிடைக்கும். ஆனால் நம்ம செக்கு எண்ணெயில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் 50 to 60 degree, 50 degree நம்ம செக்கில் நம்ம ஆட்டும் பொழுது 50 டிகிரியில் எண்ணெய் நமக்கு வந்துக்கிட்டு அந்த வெப்பத்தில் வந்துக்கிட்டு நம்மளுக்கு எண்ணெய் கிடைக்குது. அப்போ அந்த ஒரு 50 டிகிரியில் கிடைக்கும் பொழுது எண்ணெயின் தன்மையும் மாறாது, எண்ணெயும் நம்மளுக்கு சுகாதாரமாக ஆரோக்கியமாக இருக்கும். ரீஃபண்ட் ஆயிலை விட இதுதான் சிறந்தது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
செக்கில் ஆட்டுற எண்ணெய் வந்து கசடு வரும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு அதை வந்து சுத்தமா கொடுக்கணும்னு இது பண்றீங்க?
இதுவும் ஒரு சிறந்த கேள்வி நீங்கள் கேட்டுக்கிறீங்க. அப்படின்னு பார்க்கும்பொழுது செக்கில் என்ன ஆட்டுறாங்க அப்படிங்கும்போது எல்லா பக்கமுமே செக்கு என்னன்னா உங்களுக்கு கசடோட, கசடுன்னு சொல்லக்கூடாது, அதை அது ஒரு புண்ணாக்கு தான். அது எள்ளா இருக்கட்டும், கடலையாக இருக்கட்டும், தேங்காய் இருக்கட்டும், அதனுடைய புண்ணாக்கு தான், அது கசடுன்னு சொல்ல முடியாது. அதோட சேர்த்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அதுவும் நல்ல கொழுப்பு தான். அந்த நல்ல கொழுப்பையே நாங்கள் மினிமம் லெவலில் மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபில்ட்ரு போட்டு, அது எங்களுடைய மாமாவுடைய அறிவுத்துறையின் பேரில் இந்த ஃபில்டர் நாங்கள் போட்டு, வேற எங்கேயும் என்ன செக்கு எண்ணெய் வந்துக்கிட்டு செக்கு எண்ணெய் கொடுக்குறாங்க, அதில் வந்துட்டு ஃபில்ட்ரேஷன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. நம்ம இது ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறோம். காரணம் என்னன்னு கேட்டோம்னா, தெளிவாக எண்ணெய் இருக்கணும், மக்கள்கிட்ட போய் சேரும் பொழுது அந்த கொழுப்பு சத்துக்கள் இன்னும் குறைஞ்சு ஆரோக்கியமாக மக்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த கசடு இல்லாமல் கசடை நீக்கி, உங்களுடைய பாணியில சொன்னா கசடு, எங்க பாணியில சொன்னோம்னா அது எண்ணெயினுடைய புண்ணாக்கு. அந்த புண்ணாக்கு வந்துக்கிட்டு நம்ம சுத்தமாக செக்மெண்ட் அது சொல்லுவாங்க, அந்த செக்மெண்ட் எல்லாம் வடிகட்டி நம்ம மக்களுக்கு பியூரா எண்ணெயை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். அதனால என்ன எப்படி வித்தியாசம் பார்க்கறதுங்கிறத விட இந்த ரா மெட்டீரியலை நான் உங்களுக்கு ஒரு விளக்கத்தை நான் சொல்லிடுறேன், மக்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
அது எப்படி வித்தியாசம் பார்க்கறது? வித்தியாசம்
இப்போ 1 கிலோ எள்ளுடைய விலை தரமான முதல் தரம் எள்ளு அப்படின்னு பார்த்தோம்னா 152 ரூபா 1 கிலோவோட எள்ளு, சரிங்களா? அப்ப அந்த எள்ளுடைய விலை 156 ரூபா. அப்ப நம்ம இந்த செக்குல வந்துட்டு நம்ம பார்த்தோம்னா ஒரு 10 கிலோ எள்ளு போட்டோம்னா 4.5 கிலோ எண்ணெய் தான் கிடைக்கும். அப்ப 152 ரூபா 1 கிலோ எள்ளு போட்டு வாங்குறோம்னாக்கா 10 கிலோவுக்கு 1520 ரூபா போட்டு ஆட்டுறோம். பிளஸ் 250 ரூபா கருப்பட்டி போட்டு ஆட்டுறோம். அப்போ உங்களுக்கு ரா மெட்டீரியலோட விலையை பாருங்க, 1800 ரூபாய்க்கு வந்துடுது. இந்த 1800 ரூபா இல்லாமல் கரண்ட் சார்ஜ் இதெல்லாம் இருக்குது. அப்போ நம்ம வந்துக்கிட்டு இந்த 420 ரூபாய்க்கு 1 லிட்டர் நம்ம கருப்பட்டி போட்ட எண்ணெய் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். இது வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு நல்ல எண்ணெய்க்கான ஒரு அடையாளமாக இருக்கும். ரா மெட்டீரியல் ஹையஸ்டான ரேட்டு நம்ம விலையில வாங்குறோம், வாங்கி நம்ம ஆட்டி கொடுக்குறோம். இதே ஜஸ்ட் நமக்கு ரா மெட்டீரியலோட விலையவே நீங்கள் ஒரு கன்சிடர் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ கடலை பருப்போடைய விலை 115 ரூபா 1 கிலோ, அது மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. 10 கிலோவுக்கு 4.5 கிலோ எண்ணெய் கிடைக்கும். அப்படிங்கும்போது கடல் எண்ணெய் எனக்கு 240 ரூபாய்க்கு கொடுத்தா தான் எனக்கு கட்டுப்படி ஆகும். அங்கே 150 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா அது கடலை எண்ணெயா அது செக்கு எண்ணெயா அப்படிங்கிறது நீங்கள் உங்களை நீங்களே சுயமாக ஆராய்ச்சி செய்து பார்த்துக்கோங்க.
கலப்பட எண்ணெயை வந்து மக்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது உங்க இதுல உங்க அனுபவத்துல ஒரு டிப்ஸ் மாதிரி ஒன்று சொல்லுங்க.
கலப்பட எண்ணெயை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நம்ம போடுறதுல பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு எசன்ஸ் கிடையாது, கெமிக்கல் எதுவுமே கிடையாது. எள்ளு போடுறோமா கருப்பட்டி போடுறோமா அது மட்டும்தான். நல்லெண்ணெய்க்குரிய எசன்ஸ், அந்த வாசனை அப்படி கமகமன்னு தூக்கும் பார்த்தீங்களா, அந்த கமகமன்னு தூக்குறதெல்லாம் நம்மள்ட்ட எள்ளு வாடை, கருப்பட்டி வாடை இல்லை எள்ளு நம்ம மண்டவளமும் போடுறோம், அந்த மாதிரி அந்த வாசனை மட்டும்தான் வரும். நல்லெண்ணெய்க்குன்னு ஒரு சில வாசனை எசன்ஸ் இருக்குது, அந்த வாசனையை போடுறாங்க. ஸோ வாசனையை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக நீங்கள் வாங்கி சமைத்து பார்த்தால் மாத்திரமே உங்களை அதனுடைய கண்டுபிடிக்க முடியும். என்ன விலையிலேயே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். முதல் நான் சொல்றது, தரமான எண்ணெய் ஆட்டுறாங்கன்னா விலையிலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் ஏன்னா ரா மெட்டீரியல் தகுந்த மாதிரி தான் விலை வைக்க முடியும். சாப்பிட்டு பார்த்தா தான் எதுன்னு தெரியும். ரெண்டாவது நல்லெண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிடும்போது காரம் அடிக்கும் அந்த கலப்படம் என்னங்கனாக்கா, இல்லை நம்ம கருப்பட்டி போடுறோம், இந்த கருப்பட்டி போட்டோம் இல்லை மண்டவளம் போட்டோம்னா அந்த காரம் கொடுக்காது. அதே மாதிரி கடலெண்ணெயில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிஞ்சு பருப்பு போட்டு ஆட்டினாங்கன்னா சாப்பிடும்போது தாளிக்கும் போது உங்களுக்கு தலை சுத்தல் வரும். தாளிக்கும் போதும் சரி இல்லை சாப்பிடும் போதும் சரி, அந்த பிஞ்சு பருப்பு இல்லை கலப்படை எண்ணெய் நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா, கடலெண்ணெயை வாங்கி சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு தலை சுத்தல்கள் கண்டு காட்டி கொடுத்துரும். நம்ம வாங்கி போடுறது பெரும்பருப்பு, பட்டாணி பருப்புன்னு சொல்லுவோம் நம்ம. அந்த பருப்பு வாங்கி தான் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் மக்களுக்கு. ஸோ அது கலப்பட எண்ணெயில் நீங்கள் வாங்கி பார்த்து. அருமையான கேள்வி. நம்ம பிராண்டு வந்துட்டு VVHங்க, தேவலோகம் ஆயில் ஸ்டோரில் vvh பிராண்டில் நம்ம வந்துக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம FSSC certificate நமக்கு தேவலோகம் ஆயில் ஸ்டோரில் தான் கிடச்சிருக்குது. இது VVHங்கிறது நம்மளுடைய பிராண்ட். அனைவரும் வாங்கி பயன்பெறுங்க.
நீங்க தயாரிக்கிற எண்ணெய் இப்ப நான் வந்து பார்த்ததுல எனக்கு தெரியுது, நீங்க வந்து ஒரு தரமானதா வந்து தயாரிக்கிறீங்க அப்படின்னு. உங்களுக்கு அது மக்களுக்கு இது எப்படின்னு தெரியப்படுது? அரசாங்கத்துல இருந்து இல்ல யாராவது ஒரு சர்டிபிகேட் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்காங்க?
இப்போ நான் தரமானதுன்னு நான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் முதல்ல ஆகணும். அப்போ தான் நான் மக்கள்கிட்ட போய் எடுத்து போய் சொல்ல முடியும். அப்படிங்கும் பொழுது இது நம்மளுடைய சொந்த முயற்சியிலேயே சேலத்தில் ஒன் ஆஃப் the லேப்லேயே வந்து தமிழ்நாட்டிலே one of the best lab அப்படின்னு சொல்லிட்டு குளோபல் லேப் அண்ட் கன்சல்டி சர்வீஸுங்கிறவங்க நம்மளுடைய எண்ணெயை எடுத்து செக் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது தூய்மையானது, நீங்கள் தாராளமாக விற்பனை செய்யலாம் அப்படின்னு முதல்ல நான் முதல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிக்கிட்டேன். அப்புறம் தான் மக்கள்கிட்ட போய் சேர்த்தேன் நான். ஸோ நம்ம அதை வந்துக்கிட்டு நம்ம தரச்சான்றிதழ் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். தயாரிக்காதீங்க, செக்கெண்ணெயை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. நம்ம செக்குன்னா சொல்ல வரல, பொதுவாக சொல்கிற தூய்மையாக செக்கெண்ணெயை வாங்கி நீங்கள் சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நம்மளுடைய ஸ்லோகன் அதுதான், நல்லதை நாடுவோம், நலமாய் வாழ்வோம். வாழ்க பாரதம். ஜெய்ஹிந்த்.
நல்லதே நாடுவோம், நலமாய் வாழ்வோம். இந்த அண்ணன் சொன்னதுல வந்து மக்களுக்கு இந்த மாதிரி நிறைய பேர் நல்லா அவங்க நல்லா இருக்கணும், மக்களுக்காக வந்து இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நோக்கி நம்மளோட புதிய பயணம் தொடரும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.